ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். ஆக்சுவலி இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுடைய பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு நாள் கோழி குஞ்சுகள் முந்நூறு கோழி குஞ்சுகள் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அதை வந்து brooding போட போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக என்னென்னலாம் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து சொல்ல போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த கோழி குஞ்சுகள் பார்த்திங்கன்னா இதுக்கு முந்தின பேட்ச், ஓகேங்களா? ஒரு ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா இது கூட சேர்ந்த கோழி குஞ்சுகள் தான், ஓகேங்களா? ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சுது. ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக ஹேட்ச் ஆன சிக்ஸு. இது எல்லாமே சோனாலி சிக்ஸ், சரிங்களா? நம்மளுடைய ஓன் யூஸ்க்காக இதை நம்ம வந்து ஹேட்ச் பண்ணி இதை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த முப்பது பார்த்திங்கன்னா சேல் ஆயிடுச்சு, ஆர்டர் ஆயிடுச்சுது. இது வந்து நம்மளுடைய ஓன் யூஸ்க்காக நம்ம எடுத்து வச்சுருக்கோம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து brooding வந்து இந்த இடத்துல தான் போட போகிறோம். இதில் இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். நம்ம எப்போவுமே வந்து கூண்டு முறையில் தான் கோழி குஞ்சுகள்லாம் வளர்ப்போம். எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கூண்டு முறையில் கோழி குஞ்சுகள் வளர்க்கும்போது அதிகப்படியாக மார்ட்டாலிட்டியை வந்து குறைக்க முடியும். கோழி குஞ்சுகள் நல்லா ஆக்டிவாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். ஸோ நோய் எதுவுமே அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. அந்த ரீசனால் பார்த்திங்கன்னா நம்ம கூண்டு முறையில் தான் brooding போடுவோம். ஸோ இந்த கூண்டுக்குள்ளே எப்படி முந்நூறு கோழி குஞ்சுகளை போட முடியும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பீங்க. ஸோ அதுக்கும் நம்ம கூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது நம்ம ரீசெண்டாக இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி நம்மளாக செஞ்ச கூண்டு தான். இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு எட்டுன்ற சைஸில் வந்து இதை நம்ம செஞ்சுருக்கோம். உயரம் ஒன்றரை அடி உயரம். ஸோ இதில் தான் நம்ம புது கோழி குஞ்சுகளை வந்து brooding போட போகிறோம். ஸோ நம்மளுடைய வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கோழி குஞ்சுகள் எல்லாத்தையுமே, அதாவது இந்த முப்பது நாளான குஞ்சுகள் எல்லாத்தையுமே இந்த கேஜுக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இது ஆல்ரெடி ஆர்டர் ஆயிடுச்சு. எப்படியும் ஒரு டூ டேஸில் போயிடும். சண்டே வந்து இது வந்து சேலுக்கு வெளியில் போகுது. ஸோ இந்த சிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து இங்கே வந்து மாற்ற போகிறோம், ஓகேங்களா? ஸோ மாற்றிட்டு இந்த கேஜ் அப்படியே வந்து வேறு இடத்துக்கு மாற்றிட்டு கீழே இருக்கிற அந்த டஸ்ட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ வாங்க அந்த சிக்ஸ் எல்லாம் பிடிச்சி மாற்றி விடலாம். இதில் இருக்கிற கோழி குஞ்சுகள் எல்லாத்தையுமே இங்கே மாற்றி போட்டாச்சு. இது ரெண்டுமே வந்து ஒரே ஏஜில் இருக்கிற கோழி குஞ்சுகள் தான். இது ஒன்றுக்கு ஒன்று கொத்துது அப்படின்றதுனால ஒரு பதினஞ்சு சிக்ஸை வந்து தனியாக பிரித்து போட்டிருந்தோம். ஸோ இப்போ பிரித்து போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் இருக்கிற இந்த டே ஓல்டு சிக்கை வந்து இந்த பாட்டுக்கு வந்து பிரித்து போட போகிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பேஸ் பத்தலை. அதனால் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லா சிக்ஸையுமே எடுத்து இந்த இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அதுக்கு கீழே நம்ம கொஞ்சம் பேப்பர் விரிக்க போகிறோம். ஏன்னா இதோடைய கால்கள் வந்து ஈஸியாக அதில் மாட்டிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு டூ டேஸ் ஆச்சுது அப்படின்னா கொஞ்சம் அது நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதோடைய கால்கள் வந்து மாட்டாது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இப்போ கொஞ்சமாக பேப்பர் விரிக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக விரிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் விரித்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கோழி குஞ்சுகளை எடுத்து இந்த பார்ட்டில் கொண்டு வந்து விட்டாச்சு. ஸோ அதுக்கு ஃபுட்டு போட்டிருக்கோம், எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ஃபைவ் டேஸுக்கு அல்லது செவன் டேஸுக்கு வந்து கூண்டில் கீழே பேப்பர் விரித்து கோழி குஞ்சுகளுக்கு இந்த மாதிரி brooding போட்டு வளர்க்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கோழி குஞ்சுகளுக்கு எந்த நோயும் வராது. அதே மாதிரி கீழே இருக்கிற அந்த வலையில் வந்து கால் மாட்டிக்காது. ஸோ ஒன் வீக்குக்கு அப்புறம் வந்து நீங்கள் அந்த பேப்பரை வந்து எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த சைடில் வந்து நம்ம ஓப்பனாக விட்டுருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னா இந்த பேப்பர்லையும் இது நடந்துக்கும், அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வலை இருக்கிற இடத்துலையும் நடந்துக்கும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்த அது வந்து ஈஸியாக அக்செப்ட் பண்ணிடும், சரிங்களா? நடந்து பழகிரும். அதுக்கப்புறம் அதோடைய கால் வந்து உள்ளே மாட்டிக்காத அளவுக்கு அதுவே வந்து கேர்ஃபுல்லாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த கோழி குஞ்சுகளை வந்து இந்த பார்ட்டுக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த கூண்டை எடுத்து இந்த சைடு வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோம். இந்த பார்ட்டில் வந்து இந்த சைடில் வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஷிஃப்ட் பண்ணிட்டு கீழே இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நல்லா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இதில் இருக்கிற எல்லா மரத்தூளையும் அள்ளிட்டோம். ஆனாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிருமி நாசினி யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாத கோழி குஞ்சுகள். ஸோ அதுக்கு நம்ம வந்து வேக்சின் எல்லாமே போட்டு ப்ராப்பராக நம்ம வளர்த்ததுனால பார்த்தீங்கன்னா இதிலேருந்து ஏதாவது ஒரு கிருமி வந்துச்சுது அப்படின்னாலும் அதை அவ்வளோ சீக்கிரத்தில் அட்டாக் பண்ண முடியாது. ஆனால் இதில் நம்ம இப்போ வந்து ஒரு நாள் கோழி குஞ்சுகளை விட போகிறோம். அதனால் அதில் இருக்கிற கிருமிகள் அதை அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா அதால் தாங்கிக்க முடியாது. ஸோ எதுக்கும் நம்ம இன்னொரு ஒரு கிருமி நாசினி யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நான் யூஸ் பண்ண போகிற கிருமி நாசினி பார்த்திங்கன்னா இதுதான். So potassium permanganate. So இது பார்த்திங்கன்னா எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்கும். பதினஞ்சு ரூபா சொல்லுவாங்க ஒரு பாக்கெட். இது நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தீவன தட்டுகளை வந்து கழுவுறதுக்கு, தண்ணி தட்டுகளை கழுவுறதுக்கு, இந்த மாதிரி brooding போடுற இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா பண்ணையிலையுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் வந்து இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த இடத்த கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம், சரிங்களா? இது மட்டும் தான் யூஸ் பண்ணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ப்ளீச்சிங் பவுட்ரு யூஸ் பண்ணலாம், சுண்ணாம்பு பவுட்ரு யூஸ் பண்ணலாம், இஎம் கரைசல் யூஸ் பண்ணியும் இடத்த வந்து க்ளீன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்போ என்கிட்ட இது இருக்கிறதுனால இதை வச்சு நான் க்ளீன் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கப்பில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த அளவு பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டே போதும். ஸோ இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு பிங்க் கலரில் மாறும். ஸோ நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோம்.
ஸோ இது கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து லைட்டாக தெளித்து மட்டும் விட போகிறோம். இதில் இருக்கிற கிறிஸ்டல் வந்து கரையணும். அது பார்த்திங்கன்னா அடியில் வந்து கிறிஸ்டல் அப்படியே இருக்கும். இது வந்து ஒரு உப்பு துண்டு தான், சரிங்களா? இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் லைட்டாக தெளித்து விட்டுட்டு அதில் இருக்கிற அந்த கூண்டை வந்து இந்த இடத்துக்கு வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து கரைச்சி தெளித்து விட்டாச்சுது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை நீங்கள் டேரெக்டாக கை யூஸ் பண்ணி கலக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது அலர்ஜியாக இருக்கும். அப்படி டேரெக்டாக நீங்கள் கையை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணும்போது உங்களுடைய கை வந்து ஒரு மாதிரி கலர் மாறும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அது அலர்ஜி ஆயிரும், சரிங்களா? அதனால் இதை யாரும் டேரெக்டாக வெறும் கையோடு யூஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? ஏதாச்சும் குச்சியை வச்சு கிளறுங்க, டேரெக்டாக கையை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் யூஸ் பண்ணி தண்ணியை வந்து நம்ம இதில் தெளித்து விட்டுட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மரத்தூள் விரிக்க போகிறோம். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா மரத்தூள் விரித்து விட போகிறோம். ஏன்னா நம்ம எப்போவுமே brooding செட்டப்புக்கு யூஸ் பண்ணுறது மரத்தூள் தான். brooding மட்டும் இல்லை, கோழி கொட்டகையில் ஆழ்குளமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தூளை தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மரத்தூள் யூஸ் பண்ணும்போது எச்சம் உடனே வந்து ட்ரை ஆயிரும். கோழி குஞ்சுகளுக்கு இதனாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ அது பற்றின வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போகலாம். இதில் வந்து மரத்தூள் விரிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கேஜையும் வந்து இதில் செட் பண்ணியாச்சு, கீழே மரத்தூளும் விரிச்சாச்சு. ஸோ நம்ம வந்து இந்த பார்ட்டிஷனில் மட்டும்தான் இப்போது கோழி குஞ்சுகள் வந்து விட போகிறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு மூணு அப்படின்ற பார்ட்டிஷன் வந்து போட்டிருக்கோம். ஸோ ஓவரால் கூண்டோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு எட்டுன்றது. அதை ரெண்டு பார்ட்டிஷனாக பிரித்து அதில் ஒரு பார்ட்டிஷனில் மட்டும் நம்ம வந்து இப்போ கோழி குஞ்சுகளை விட போகிறோம். ஸோ இந்த மாதிரி பேப்பர் விரிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளோட கால் பார்த்தீங்கன்னா கூண்டில் மாட்டாமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வீக்குக்கு இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் ஈஸியாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் brooding செட்டுக்கு மெயினாகவே வந்து நீங்கள் பல்பு வந்து கொடுக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு பக்கத்தில் இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. ஸோ இதில் இருந்தால் நம்ம வந்து பல்பு வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ரூம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ரூம் வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மக்கிட்ட நார்த் சைடும் பார்த்தீங்கன்னா டோர் இருக்குது, அதே மாதிரி ஈஸ்ட் சைடும் டோர் இருக்குது, வெஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற ஜன்னலை இந்த மாதிரி ஒரு சாக்கு வச்சு நீங்கள் வந்து கவர் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ரூம் எந்த அளவுக்கு வந்து ஹீட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு கோழி குஞ்சுகளுக்கு நைட் டயத்தில் குளிராது. குளிராமல் இருக்கிறதுனால சளி பிடிக்கிற பிரச்சனையை வந்து நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம தண்ணி வந்து கோழி குஞ்சுகளுக்கு குடிக்க வச்சுட்டு அதுக்கு தேவையான ஃபீடை வந்து இந்த பேப்பருக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம போடணும். ஸோ போட்டுட்டு தண்ணியும் அதுக்கு குடிக்க வச்சுட்டு நம்ம கோழி குஞ்சுகளை இதுக்குள்ளே விடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு லிட்டர் ட்ரிங்கர் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ட்ரிங்கர் வந்து நம்ம ரெண்டு இந்த செட்டப்புக்குள்ளே வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு வந்து நம்ம இன்னொரு ஒரு ஆன்டிபயாட்டிக்கும் வந்து கொடுக்கணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறதுனால அதுக்கு நான் வந்து பனங்கற்கண்டு கொடுக்க போகிறேன். ஸோ பனங்கற்கண்டு மிக்ஸ் பண்ணி வெந்நி கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோழி குஞ்சுகள் பராமரிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது, வெந்நி தான் கொடுக்கணும். ஸோ அந்த வெந்நியில் ஏதாச்சும் ஒரு ஆன்டிபயோட்டிக் மெடிசன் வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பனங்கற்கண்டு அல்லது குளுக்கோஸ் பொடி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ குளுக்கோஸ் பொடியும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா சீரகத்தூள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு மூணு நாளைக்கு கம்பல்சரி இதை நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிக்சன் பவுட்ரு வந்து நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா லிக்சன் பவுட்ரு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வேறு என்னென்னலாம் ஆன்டிபயோட்டிக் நீங்கள் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், சரிங்களா? ஸோ அதோடைய ரேஷியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒரு லிட்டருக்கு தண்ணிக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த பவுட்ரு யூஸ் பண்ணணும் அப்படின்றத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனங்கற்கண்டை நான் கலந்து கோழி குஞ்சுகளுக்கு வெந்நி உள்ளே வச்சுட்டு இப்போ கோழி குஞ்சுகளை இதுக்குள்ளே ரிலீஸ் பண்ணி விட போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோழி குஞ்சுகளை கொண்டு வந்தாச்சுது. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வெந்நி வந்து வச்சு வச்சுருந்தோம். அதில் பனங்கற்கண்டை கரைச்சி போட்டிருந்தது ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ கோழி குஞ்சுகளுக்கு தண்ணி வைக்கணும். ஏன்னா இன்றைக்கி மார்னிங்கே வந்து கோழி குஞ்சுகளை கொண்டு வந்தாச்சு. அதனால் அதுகளுக்கு சீக்கிரமாக தண்ணி வைக்கணும் அப்படின்றதுனால இப்போ ட்ரிங்கரில் வந்து இதை ஃபில் பண்ணி நம்மளுடைய கூண்டுக்குள்ளே வச்சு அதுக்கு தேவையான கம்பெனி தீவனம் இதை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ப்ரீ ஸ்டார்டர். இந்த ப்ரீ ஸ்டார்டரை வந்து கூண்டுக்குள்ளே இந்த பேப்பர் மேலேயே போட்டு விட போகிறோம். மொதல் நாள் வந்து இந்த மாதிரி தான் போடணும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தீவன தட்டில் வந்து போட்டு நம்ம கோழி குஞ்சுகளுக்கு தீவனம் கொடுக்கணும். ஸோ இதை இப்போ இதுக்குள்ளே போட்டு இந்த கூண்டுக்குள்ளே வந்து போட்டுட்டு நம்ம கோழி குஞ்சுகளை இதுக்குள்ளே ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ட்ரிங்கரில் தண்ணி வச்சிட்டோம். ஸோ ப்ரீ ஸ்டார்டரை பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம உள்ளே தூவி விட போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க, சரிங்களா? தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கோழி குஞ்சுகளை இதுக்குள்ளே நம்ம ரிலீஸ் பண்ணணும். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து இதை நல்லா தூவி விட்டுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த பல்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை அடி ஹைட்டில் வந்து தொங்கணும் ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நாளைக்கு. ஸோ அதுக்கு ஹீட் வந்து அதிகமாக தேவைப்படுற டயத்தில் மட்டும் இந்த மாதிரி அரை அடி ஹைட்டுக்கு தொங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டு தூக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பல்ப் வந்து நம்ம ஒரு ஏழு நாளைக்கு அப்புறம் ரிமூவ் பண்ணிடலாம். இதுவே குளிர்காலமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம தீவனத்தையும் தண்ணியையும் உள்ளே வச்சாச்சு. இப்போ நம்ம கோழி குஞ்சுகளை ரிலீஸ் பண்ணி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதில் வந்து சோனாலி கோழி குஞ்சுகள் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் பண்ணி விட்றோம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா சோனாலி கோழி குஞ்சுகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய brooding செட்டப்பில் வந்து விட்டுட்டோம். எல்லாமே ஃபீடு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுது. அதே மாதிரி எல்லாமே தண்ணியும் குடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் வந்து நம்ம பேப்பர் விரித்து அதுக்கு தேவையான தண்ணி தீவனத்தை வந்து இந்த மாதிரி செட்டப்புக்குள்ளே வச்சு நம்ம வளர்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் பேப்பர் இல்லாமல் எல்லா கோழி குஞ்சுகளையும் இந்த மாதிரி கேஜ் செட்டப்பில் பார்ட் பார்ட்டாக பிரிப்போம். சரிங்களா? ஒரு கூண்டுக்கு ஐம்பது இல்லைன்னா நூறு இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு சைஸுக்கும் தகுந்த மாதிரி வந்து நம்ம கேஜ் மெத்தடில் வந்து நம்ம வளர்ப்போம். ஒரு மாதம் வரைக்கும் இந்த கோழி குஞ்சுகள் வந்து இந்த கேஜ் செட்டப்பில் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மேய்ச்சல் முறையில் இந்த கோழி குஞ்சுகளை நம்ம வளர்க்க போகிறோம். இந்த கோழி குஞ்சுகளுடைய டெய்லி அப்டேட்ஸ் வந்து டெய்லியுமே நம்மளுடைய சேனலில் ஷார்ட்ஸாக வரப்போகுது. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மெத்தடில் வளர்க்கும்போது மார்ட்டாலிட்டி எந்த மாதிரி இருக்குது, அதே மாதிரி கோழியோடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத டெய்லி அப்டேட்டாக வந்து நம்மளுடைய வீடியோவில் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் வேணும் அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.